Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆவாத கண்டிஷனில் இருந்த சேரை எப்படி யூசேஜ் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். இதே மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸும் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு கட்டில் பண்ணோம். நம்ம வீட்டில் இருந்து ஆவாத பைப்பெல்லாம் சேர்த்து வச்சு சூப்பராக ஒரு கட்டில் ஒன்று பண்ணோம், சிங்கிள் காட் பெட்டு. அதோட வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த கண்டிஷனில் இருக்க சேரை வந்து யூசேஜ் கொண்டு வர போகிறோம். ரைட்டாக இப்போ இந்த டேப் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரியான காட்டன் டேப் கடையில் வருது, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிடலாம். இதோட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி, ரைட்டுங்களா? ஒரு கிலோ வந்து 145 ரூபா. இது வந்து ஒரு கிலோ 300 கிராம் இருந்துச்சு. என்கிட்ட வந்து 188 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ரைட்டா? இதை வச்சு நீங்கள் ரெண்டு சேரோ ஒரு சேரு ஒரு கட்டில் இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். இது வந்து இந்த சேருக்கு ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சேரை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ லைனாக அடுத்தடுத்த ப்ராசஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேரில் இருந்த பழைய டேப், பழைய ஆகாத டேப் இந்த இத்து போய் இருக்குது, ரைட்டா? அதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி மேலே கீழே எல்லா பக்கமும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பழைய டேப்பை வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். சரி, முதுகு பக்கமும் உட்கார இடத்துல இருந்ததை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அங்கங்கே துரு ஒட்டி இருக்கும், ரைட்டாக எம்ரி ஷீட்டை வச்சு லைட்டாக ரப் பண்ணி எங்கெங்கே துரு கண்ணில் படுற இடத்துலலாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம நல்லா எடுக்கிறோம். இப்போ நம்ம எம்ரி ஷீட்டை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு பெயிண்ட் அடிக்க போகிறோம், சரிங்களா? அதே கலர், அந்த டார்க் க்ரீன் கலர் வாங்கி வச்சுருக்கேன். கரெக்டாக 100 ml வாங்கினா 100 ml வந்து 48 ரூபா. பெயிண்ட் அடித்தாலே நமக்கு வந்து அந்த புதுசில் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும், ரைட்டா? அதனால் நம்ம நல்லபடியாக சூப்பராக ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து காய வச்சிடலாம். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணி கரெக்டாக ஒரு நாள் காய வச்சிட்டோம், ரைட்டா? சூப்பராக நம்ம சேர் வந்து பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே பழைய புது கண்டிஷனுக்கு வந்துட்டு, ரைட்டா? இனிமேல் வந்து நம்ம இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு அந்த டேப் காமிச்சோம்ல, அதை வந்து நம்ம ஒரு சைடாக பின்னி முதுகு பக்கமும் உட்கார இடத்துலையும் நல்லா டைட்டாக பின்ன போகிறோம். இப்போ நம்ம வந்து டேப் பின்னலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேப் வந்து நீங்கள் கட்டிலில் பின்னும் போதுல ஈஸியாக பின்னிடலாம். ஆனால் இந்த மாதிரி சேரில் பின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப குறுகலான இடம், இந்த பண்டில் உள்ளே போட்டு போட்டு எடுக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு சைடுக்கு மட்டும் பண்டில் போட்டு எடுத்துட்டு அப்புறம் அதுக்கு தேவையான லென்த்தை வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு சைடில் கட்டிட்டு நம்ம வந்து இப்போ பின்ன ஆரம்பிக்கலாம். இந்த டை பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம், சரி? அதாவது ஃபஸ்ட்டு போடக்கூடிய சொட்டை, அப்புறம் நீங்கள் ஒரு ஒன்றையும் நல்லா டெம்பராக இழுத்து கட்டினா தான் உங்களுக்கு சேர் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் லூஸ் விட்டுட்டீங்க அப்படின்னா தொட்டில் மாதிரி கொஞ்சம் வந்து உங்களுக்கு தொய்ஞ்சிரும். தொய்வு இல்லாமல் பண்ணணும்னா மேக்ஸிமம் பவர் எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்கணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பின்னணும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். சரி, நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். இப்படி நம்ம ஃபஸ்ட்டு விடுறப்ப வந்து நம்ம வந்து அந்த பண்டில் மொத்த பண்டிலையும் அப்படியே உள்ளே விட்டு விட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பண்டில் வந்து நம்ம வந்து ஆப்போசிட் சைடில் எத்தனை லைன் வரும் அப்படிங்கிறத நம்ம டேப்பால் மெஷர் பண்ணி நம்ம டேப்போட இந்த காட்டன் இதோட வித்து எவ்வளோ அப்படிங்கிறத மெஷர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி அப்படி கொண்டு போக முடியும். இல்லைனா வந்து விட முடியாது, ரைட்டா? இப்போ நம்ம வந்து ஒன் சைடாக போட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த சைடு வந்து மெஷர் பண்ணுறோம், ரைட்டுங்களா? அதாவது இந்த டேப் வந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு வருது இந்த காட்டன் டேப்பு. அப்புறம் ஃபுல் லென்த் வந்து 20 இன்ச்சு மெஷர் பண்ணேன். அப்படிங்கும் பட்சத்தில் இப்போ 2.5 இன்ச்சு இன்ட்டு எத்தனை இன்ச்சு வருது நமக்கு இதில் வந்து 15 இன்ச்சு வருது. அப்புறம் 15 இன்ச்சுனா எத்தனை வரும்? அப்புறம் 6 இல்லைனா 7 வரும் உத்தேசமாக. அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் லென்த்தாக அப்புறம் அந்த நாட்டு உள்ள ஒரு ரோல் நம்ம சுற்றி வர்றதை கனெக்ட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். கட்டையாக கட் பண்ணிடாதுங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட உள்ளே பின்னி பின்னி நம்ம சேரை வந்து டைட் பண்ணிடலாம். கட்டையாக கட் பண்ணால் பிறகு வந்து ரெண்டு வேலையாயிரும். இப்போ நாட்டு போடணும். நாட்டு போட்டால் எங்கேயா நீங்கள் உட்கார இடத்துல எங்கேயா வந்து உங்களுக்கு அழுத்துற மாதிரி ஆயிரும். அதனால் லென்த்தாக விட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு டைரெக்ஷனில் ஃபுல்லாக விட்டு முடிச்ச பிறகு இந்த கார்னரை வந்து இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு ரோல் மாதிரி பண்ணணும். சரிங்களா? நாட் போட்டு கட் பண்ண வேண்டாம். எக்ஸ்ட்ரா ரெண்டு ரோல் மாதிரி போடும். ஏன்னா வந்து ஓவராலாக நம்ம உட்காரும் போச்சுல அந்த வெயிட்டை வந்து ஈவனாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னா அந்த இது வந்து நமக்கு வந்து தொய்வு வராது. சரிங்களா? நீங்கள் இது கட் பண்ணிட்டீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு பக்கமாக இருக்கும், அடுத்தால உள்ளே போடுற பின்றது வந்து அது ரெண்டு பக்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரே கட் பண்ணாமல் ஃபுல்லாக உள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணி நம்ம போட்டு எடுக்கிறப்ப வந்து அந்த சேரோட ஸ்டிஃப்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். ரைட்டாக? இப்போ நம்ம வந்து இந்த சைடு பண்ண மாதிரி இந்த சைடும் அப்படி ஒன்று ஒன்றா விட்டு விட்டு எடுத்துடலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டேப்பை போட்டு திருப்பக்கூடிய இடத்துல எக்ஸ்ட்ரா ரெண்டு ரோல் சுற்றி நீங்கள் திருப்பும் போச்சில் வந்து உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் வந்து அப்படியே நிற்கும். ரைட்டா? இதை வந்து ஒரு திருப்பு திருப்பியே உள்ளே போட்டிருக்கலாம். ஆனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு சுற்றி சுற்றி திருப்புதேன். எதனாலனா அந்த ஸ்டிஃப்னஸ்க்காக தான். நீங்கள் இதை மாதிரி அங்கங்கே எத்தனை இடத்துலனாலும் உங்களுக்கு வேணுங்கிற இடத்துல இப்படி பண்ணுங்கள். இப்படி பண்ணி பண்ணுறப்போ வந்து நமக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ நான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு விட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போவுமே நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள். லூஸ் விடாமல் எந்த அளவு உங்களுக்கு மேக்ஸிமம் பவர் கொடுக்க முடியுமோ அந்த பவர் கொடுங்க. கூட சப்போர்ட்டுக்கு யாராவது இருந்தால் கூட கூப்பிட்டுங்க. ரெண்டு பேராக பின்னுங்க. ஒருத்தவங்க பிடிச்சிட்டு ஒருத்தவங்க டைட் பண்ணி பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரே ஆளாக தான் பின்னினேன். ரைட்டா? இது வந்து நம்ம இப்போ ஃபுல்லாக பின்னி முடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எக்ஸஸ் டேப் இருக்குது. சரிங்களா? அதை என்ன பண்ண போகிறேன்னா இந்த கார்னர்லேருந்து அப்படி ஒரு ஒரு டேப்பாக உள்ளே விட்டு உள்ளே விட்டு இந்த சைடு கொண்டு போய் திரும்ப அந்த சைடு கொண்டு போய் எவ்வளோ தூரம் டேப் இருக்குதோ அதில் லாஸ்ட்டாக நாட்டு போடுறேன். அப்படிங்கும் போச்சில் உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ இழுத்து இழுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு வந்து சேர் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இந்த இடத்துல நாட்டு போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதே மாதிரி இங்கே எப்படி பின்னணுமோ அதே மாதிரி முதுகு பக்கம் பின்ன போகிறோம். சரிங்களா? முதுகு பக்கம் வந்து இதுக்கு கொடுத்தாலும் வந்து உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் வேண்டாம். ரைட்டா? ஏன்னா நம்ம சாயுதை மட்டும் தான் போகிறோம். உட்கார இடத்துல மட்டும்தான் நமக்கு வந்து லோடு வந்து அதிகமாக ஆக்ட் ஆகும். ரைட்டா? முதுகு பக்கம் ஓரளவு மீடியமாக உங்களுக்கு எந்த அளவு டைட் பண்ண முடியுமோ உங்களுக்கு வேணுங்கிற அளவு டைட் பண்ணி பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமான ஒன்று என்னென்னா இந்த மாதிரி பழைய சேரை ரெஸ்டோர் பண்ணும் போச்சுல வெல்டிங் எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்காங்க. உங்கள் பாட்டில் நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கும் போதுலேயே டைட் பண்ணும் போச்சுல எங்கேயாவது விட்டுட்டுனா செய்கிற வேலை எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். வெல்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்குது, எங்கேயாவது கிராக் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு ப்ராடக்ட்டை நல்லா செக் பண்ணிட்டு ஆரம்பிங்க. ரைட்டா? அடுத்தால இப்போ நம்ம வந்து முதுகு பக்கம் வந்து ஒரு சைடு பின்னி முடிச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி அடுத்த பக்கம் பின்னிடுவோம். இப்போ நம்ம வந்து அடுத்த பக்கமும் பின்னி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சேர் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸஸாக அளக்கும் போச்சில் கடைசியில் நமக்கு வந்து நாட்டு போடுறதுக்கு கொஞ்சம் டைட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து பின்பக்கமாக நாட்டு போட்டு விட்டாச்சு. அவ்வளோதான். இந்த சேரோட செலவு பார்த்தா பெயிண்ட் வந்து ஒரு 100 ml 48 ரூபா, இந்த டேப் வந்து 188 ரூபா போட்டாங்க. இப்போ அதுக்கு ஒரு பாதி எடுத்துருக்கோம்னு நினச்சிக்காங்க, 90 ரூபா நினச்சிக்காங்க. பெயிண்ட்டுக்கு ஒரு 50 ரூபா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. 140 ரூபா தான் மெட்டீரியல் செலவு. உங்களுக்கான லேபர் எவ்வளவோ நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபினிஷிங் கொண்டு வரதே நமக்கு அவ்வளோ சந்தோஷம். நம்ம வந்து அதுக்கு அமௌண்ட்டே போட வேண்டாம். இது வந்து இன்னும் எத்தனை வருஷம்னாலும் நம்ம கூட உழைக்க போகுது, நம்மளோட யூஸ் ஆக போகுது. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.